வணக்கம். மீன ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மீன ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 12வது ராசி, முதலீடுகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, வெளிநாடு வெளி மாநிலத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். குரு பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குரு பகவான் தான் வந்து புத்தர காரகன் வந்து சொல்லக்கூடியவர். குரு பகவான் வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் ஸ்தான பலம், அதாவது ஆட்சி உச்சம் பெற்று நல்ல பலமாக இருந்தார் அப்படின்னா, லக்னத்துக்கு மறையாமல் ஆட்சி உச்சம் பெற்று நல்ல பலமாக இருந்தார்னா நல்ல குழந்தைகள் வந்து பிறக்கும். அதே குரு பகவான் எங்காவது பாவ கிரகங்களோடு சேர்ந்து பலகீனமான ஒரு அமைப்பில் இருக்கும்போது தான் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து குழந்தைகளே பிறக்காது. அப்படியே பிறந்தாலுமே வந்து அந்த குழந்தையினால் வந்து எந்த ஒரு பிரயோஜனமே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து தனகாரகன் வந்து சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் தான். உலகத்தில் இருக்கிற அத்தனை பணத்துக்கும் வந்து அதிபதி வந்து குரு பகவான் தான். அப்புறம் வந்து நேர்மையான சிந்தனைகளுக்கு வந்து அதிபதி வந்து குரு பகவான் தான். குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அவங்க அவ்வளோ சீக்கிரம் தப்பு பண்ண மாட்டாங்க. பிற உயிர்களை வந்து நேசிப்பாங்க. நம்மளை மாதிரி தானே அவங்களுக்கும் மனசு இருக்குதுல்ல அப்படிங்கிற அந்த சிந்தனையை கொண்டு வர்றவர் வந்து குரு பகவான் தான். ரொம்ப கௌரவம் பார்ப்பாங்க. சாஸ்திரங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மரியாதை குறைவாக ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் நடந்ததுன்னா அந்த இடத்துல வந்து அவங்க இருக்க மாட்டாங்க, கிளம்பிடுவாங்க. உயர்ந்த மனிதர்கள்னு சொல்லக்கூடியவங்க வந்து இந்த குரு பகவான் தான். வீட்டில் வந்து சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னா அந்த குருவுடைய கடாட்சம் இருக்கும்போது தான் அந்த சுபகாரியம் வந்து நடக்கும். குரு பகவான் வந்து தொழிலை கொடுக்குற ஒரு கிரகமாக இருந்தார் அப்படின்னா ஆசிரியராக இருப்பாங்க, யோகாசன பயிற்சியாளராக இருப்பாங்க, அப்புறம் பேங்க்கில் வந்து வேலை பார்ப்பாங்க, பணப்புழக்கம் அதிகம் உள்ள இடங்களில் வந்து வேலை பார்க்குறது, தங்க கடை வந்து வச்சுருக்கிறவங்க யாருன்னா அந்த குருவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான். பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணி தொழில் பண்ணுறவங்க எல்லாமே வந்து இந்த குருவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான். குரு பகவானுக்கு அதிர்ஷ்ட கலர் அப்படிங்கும்போது எல்லோ கலர் வந்து அதிர்ஷ்ட கலராக வந்து வரும். அதிர்ஷ்ட என்னன்னு பார்க்கும்போது 3ஆம் எண் வந்து வரும். குரு பகவானுக்கு வந்து வியாழக்கிழமை தோறும் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். வியாழக்கிழமை நாளில் வந்து திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செஞ்சோம்னாலுமே அந்த குருவுடைய கடாட்சம் வந்து கிடைக்கும். ஏன்னா அங்கே முருகன் வந்து குருவாகவே காட்சி தருவார். சரி, இப்போ மீனராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுதுங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது ஜூன் 6ஆம் தேதி புதன் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஜூன் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஜூன் 15ஆம் தேதி சூரியன் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார்.
ஜூன் 23ஆம் தேதி புதன் வந்து கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். சரி, இப்போ எப்படி இருக்குது மீன ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு இது வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்துக்கு போயிருக்கிறது வந்து சிறப்பு தான். 4ஆம் இடத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையை வந்து 10ஆம் வீட்டை வந்து பார்வை செய்வார். எப்பவுமே வந்து குரு பகவான் வந்து 10ஆம் வீட்டை பார்வை செய்கிறது வந்து சிறப்பு. எதனால சிறப்பு அப்படிங்கிறனா, ஆட்டோமேட்டிக்காக இப்போ வந்து உங்களுக்கு ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்குது. அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் தான் வந்து அதிகமாக பிரச்சனைகள் வந்து வரும். அப்படிங்கும்போது குரு பகவான் வந்து 10ஆம் வீட்டை வந்து பார்வை செய்கிறதுனால அந்த தொழில் சார்ந்த பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்புறம் 4ஆம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால 4ஆம் இட விஷயங்களும் வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். இது வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்ததுனால ஒரு இடத்துலையே உங்களால் இருந்திருக்க முடியாது, நிறையா அலைச்சல்களை வந்து கொடுத்துருப்பார். இப்போ 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு இடத்துல வந்து நிலையாக அமர்த்தி நிலையாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். இது வந்து சிறப்பு. மீனராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ ஜென்மச்சனி நடக்கிறதுனால நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து தசாபுத்தியில் தான் வந்து பலனை கொடுக்கும். ஆனால் சனி பகவானுக்கு மட்டும் ஸ்பெஷல் போஸ்டிங். அவர் வந்து கோச்சார ரீதியாக இந்த ஏழரை சனி நடக்கும்போது, ஜென்மச்சனி நடக்கும்போது, அஷ்டம சனி நடக்கும்போதெல்லாம் கடுமையான பலனை வந்து கொடுப்பார். அவருக்கு வந்து ஸ்பெஷல் போஸ்டிங் வந்து உண்டு. செய்கிற இடத்துல ஏதாவது சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வந்துன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. கூட வேலை பார்க்குறவங்க இல்லை மேல் அதிகாரிகள் மூலிமா ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் கொஞ்சம் வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது சிறப்பு. அங்கே விட்டுட்டு வேறு இடத்துக்கு போனால் நல்ல சம்பளம் கிடைக்குன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா அங்கே சிக்கலில் போய் மாட்டிக்குவீங்க. பணத்தை கடனாக கொடுக்கறது, நகையை கொடுக்கறது, ஜாமீன் போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது, இது சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா ஜென்மச்சனி நடக்கும்போது அதில் எல்லாமே பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துவார். அப்புறம் வந்து புதிய நபர்கள் வந்து அறிமுகமாகி அதை பண்ணலாம் இதை பண்ணலாம், இதில் பணத்தை போட்டால் டபுளாக எடுக்கலாம், அதில் பணத்தை போட்டால் டபுளாக எடுக்கலான்னு தேவையில்லாமல் ஆசைகளை வந்து தூண்டுவாங்க. ஜென்மச்சனி முடியட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறது சிறப்பு. குடும்பாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய டிரான்சிட்டும் வந்து சரியில்லை. அனாதிபதி வந்து உங்கள் ராசிக்கு 6ல் மறைஞ்சு கேது பகவான் கூட போய் இணையிறார். எப்போ இணையிறார்? ஜூன் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். ஏன்னா தனாதிபதி போய் 6ல் மறைஞ்சு கேது கூட இணையதுனால பண வரவுல ஏதாவது தடைகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அப்புறம் உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஜூன் 6ஆம் தேதி வந்து 4ஆம் இடத்துல போய் ஆட்சி பலம் வந்து பெற போகிறார். அப்போ 4ஆம் இட விஷயங்கள் 7ஆம் இட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து உண்டு. ஜென்மச்சனி நடக்கிறதுனால திருமணம் வந்து நடக்காதுங்கிற பாயிண்டெல்லாம் கிடையாது. நிறைய பேர்த்துக்கு ஜென்மச்சனியில் திருமணம் வந்து கட்டாயம் வந்து நடக்கும்.
தசாபுத்திகள் நல்லா இருந்ததுன்னா கட்டாயம் வந்து திருமணத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். வந்து மீனராசிக்காரங்க வந்து புரட்டாதி நட்சத்திரம், உத்தட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வந்து 27 நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். அந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வந்து நீங்கள் உங்கள் நட்சத்திரம் என்னைக்கு வருதுங்கிறத நீங்கள் காலண்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த நட்சத்திரம் வந்து உதயமாகும்போது நீங்கள் தீர்த்தத்தில் குளித்து சனி பகவான்கிட்ட நீங்கள் வந்து மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சி உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அப்புறம் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்கள், நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டவங்களுக்கெல்லாமே வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுட்டு வாங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சி நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள். வணக்கம். ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், ராசி பலனில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான பலன்கள் வந்து நடக்கும், நல்ல ஒரு ராஜயோகமான ஒரு காலம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து சொல்லியிருக்கிறீங்க. அவர் ஒரு ஜாதகத்தை வந்து கொடுக்குறார். ரிஷபராசிக்காரர் சந்திரன் வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய தொழில்கள் பண்ணி, அதாவது ஹோட்டல் தொழில் ஆரம்பித்து பல லட்ச ரூபா வந்து லாஸ் பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து அற்புதமான யோக பலன்கள் வந்து நடக்குன்னு சொல்கிறீங்க, இது எப்படி இதை எடுத்துக்கிறது அப்படின்னு வந்து கேட்குறாரு. இந்த ரிஷபராசிக்காரருக்கு வந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து பார்த்திங்கன்னா ராகு திசையில் செவ்வாய் புத்தி வந்து நடந்துட்டு இருக்குது. அந்த சந்திரன் கூட சூரியன் செவ்வாய் எல்லாமே வந்து இணைஞ்சிருக்குது. அந்த சந்திரன் வந்து அமாவாசை சந்திரனாக இருக்கிறார். அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து கடுமையான ஒரு பாவத்துவ அமைப்பில் வந்து இருக்கிறார். ராகு திசையில் சந்திர புத்தியில் சந்திரனுடைய தொழிலான ஓட்டல் தொழில் ஆரம்பித்து பல லட்ச ரூபாயை வந்து லாஸ் பண்ணுறார். அப்போ தசாபுத்திகள் வந்து ரொம்ப மெயினாக வந்து ரோல் பண்ணும். வெறும் ரிஷபராசி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை மட்டும் வச்சு வந்து அவருக்கு நன்மை நடக்கும் தீமை நடக்கும்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. முழு ஜாதகத்தையும் வச்சு தான் வந்து ஒரு ஜாதகருக்கு நன்மையான பலன் நடக்குமா இல்லை தீய பலன்கள் நடக்குமாங்கிறத வந்து நம்ம தெளிவாக வந்து சொல்ல முடியும். இப்போது சந்திரனை வச்சு நம்ம வந்து 2.25 நாளைக்கு வந்து நடக்கக்கூடிய பலனை வந்து நம்ம துல்லியப்படுத்துகிறோம். இது வந்து மேக்சிமம் ஒத்து வரும், ஒரு 30-40% வந்து வேலை செய்யும். உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் அந்த சந்திரன் வந்து எப்படி இருக்குது, வெறும் ரிஷபராசின்னு மட்டும் நம்ம சொல்லாமல் உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் அந்த சந்திரன் வந்து சுபத்தன்மையில் இருக்கிறாரா பாவத்தன்மையில் இருக்கிறாரா, அதாவது பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறாரா அமாவாசை சந்திரனாக இருக்கிறாரா, நடக்கிற தசாபுத்திகள் வந்து லக்ன யோகாதிபதிகளுடைய தசாபுத்திகள் நடக்குதா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம முழுமையாக வந்து சொல்ல முடியும். ராசி ரீதியாக பார்த்திங்கன்னா ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி வர்றது ஒரு யோகங்கிறது வந்து ஜோதிட விதி, அதை தான் நம்ம வந்து சொல்லுவோம். உங்களுக்கு வந்து அந்த ரிஷபராசியில் வந்து நீங்கள் பிறந்திருந்து உங்கள் லக்ன ரீதியாக வந்து கெட்ட கிரகத்துடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்கும்போது கெடுபலனை தான் வந்து அது கொடுக்கும்.
அதனால வெறும் ராசியை மட்டும் நீங்கள் பார்க்காம லக்ன ரீதியாக வந்து உங்களுக்கு என்ன பலன் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிறது சிறப்பு. நன்றி நண்பர்களே.